காலை சிறந்த காலை கொண்டிருக்கின்ற காலை
வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய சிவகங்கை மாவட்ட துணை தலைவர்
சிவகங்கை மாவட்டம் நம்பிக்கை நாயகன் திருப்புவனம் புதூர்
தொழில் அதிபர் விநாயகா வெல்டிங் ஒர்க்ஸ் உரிமையாளர் நவாஸ் சார்பாக
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் அவர்கள் வில்லங்கம் காலை.
அந்த காளைகளை நாங்கள் எப்படியும் அடங்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் அதே மதுரை மாவட்டம் தான்.
அலங்காநல்லூர் அருகாமையில் இருக்கின்ற மல்லாத்து நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று போட்டியிலிருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு உழைக்க போவது காலை.
நாளைய வரலாறு கொண்டிருக்கின்ற காலை திருப்புவனம் புதூர் வீர தமிழர் வடமாடு பேரவை மாவட்ட துணைத் தலைவர் விநாயகா வெல்டிங் ஒர்க்ஸ் நவாஸ் சார்பாக வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் மறைக்காலை இந்த விழாவினை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை சேலம் மாவட்டம் நிலவாரப்பட்டி ஜல்லிக்கட்டு பேரவை நிர்வாகி அனைவரையும் வருக வருக வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுல்லா அகிலம் மன்றங்களை சுல்லா நிதி சார்பாக சிறப்பு பரிசு வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த வாரத்தில் மேலும் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை வேலூர் மாவட்டம் அமெரிக்கன் முறை சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
ஆற்றல் சிறப்பு
வீரர்களும் சிறப்பான இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வாடி வாசல் புகழ் வல்லகட்டையின் ஜாம்பவான் பாசிகாபுரம் முத்துசாமி கோயில் மாட்டின் உரிமையாளர் திருமலைசாமி காளீஸ்வரன் சார்பாக இருநூத்தி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த வாரி மேலும் சிறப்பு பரிசாக நெல்சன் குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று, குளம் சுரேஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று, தமிழ் கண்ணன் விழாக்குடி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கரிசல் குளம் குமார் சார்பாக பதினெட்டாம் குடி சுப்பராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை
அதன் காலை எதிர்கொள்வதற்காக அலங்காநல்லூர் விக்கி மாடுபிடி வீரர் சார்பாக
பெரிய ஊச்சேரி
எம்எம்கே பாய்ஸ் பாய்ஸ் நண்பர்கள்
எம் எம் கே பாய் பிரதர்ஸ். அதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
அண்ணே
ஜி ஆர் கார்த்திக் துணையோடு கே புதூர் சரவணன் சார்பாக
அண்ணே கேமரா போட. அண்ணே
காலையும் சிறந்த காலை. அண்ணே, முன்னாடி உட்காருங்க. அண்ணே, கீழே உட்காருங்க.
கெஸ்ட் வந்தா மேலே ஏத்தி விடுங்க, மேலே ஏத்தி விடுங்க. தம்பி பாய். சமயத்திலே ஆடு களத்தை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வீர தமிழர் வடமாடு பேரவை
சிவகங்கை மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் தொழில் அதிபர் விநாயகா வெடிகள் உரிமையாளர்
நபா சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு C T N தேவர் அவர்கள் வில்லங்கம் காலை.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடங்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
நாங்களும் அந்த மதுரை மாவட்டம் தான் சென்ற இடமெல்லாம் சிறப்பு தட்டி வளம் கொண்டிருக்கிறார்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திருச்சி சோட்டாளி செல்வம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, காலை களம் இறங்கி ஐந்து நிமிடங்கள் நிறைவேறுகின்றன.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக டி என் ஐம்பத்தி ஒன்பது தோட்டாமணி நினைவாக ஆறு சூப்பி நினைவு குழு நாயகன் ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் சுசி அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐம்பத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அதனை சிறப்பு பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த வேலை.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கரிசல்குளம் குமார் சார்பாக பதினெட்டாம் குடி சுபாஷ் சேவர் நினைவாக நேதாஜி காலை. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை புகழ் மங்கத்தேவன்பட்டி கணேஷ் கருப்பையா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருபதாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சுல்லான் அகிலன் மண்டை சுரேஷ் சுல்லான் நிதி சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ரெங்கராஜபுரம் சூறாவளி சோஸ் சின்னக்கருப்பை கார்த்தி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு.
மேலும் இந்த மாநில சிறப்பு பரிசாக கரிசல்குளம் குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று, பொது சுரேஷ் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, வில்லாங்குடி தமிழ் கண்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்த வீரம் குறையாது என்பதற்கு இருந்த
பாசிங்காபுரம் பூர்வ புலிதா எங்க ஊரு? அப்போ கணேஷ் வாங்கி உட்கார்ந்து மாடு கீழே வச்சுருவோம். பாசிங்காபுரம் பூர்வ புலிதா எங்க ஊரு? சோனைசாமி அருளால் ஆடுகிறாரு திரு தேரு. அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது பாரு பக்கத்து ஊரு.
வட்டம் போட்ட களத்தில் திட்டம் தீட்டி அசலா யாரும்
வீசும் காற்றில் முன் மேலி அசைய
செல்வமும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய
நட்ட நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள மூளையை முறுக்கேற்றி
தேனியை சூடேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் தொழிலுக்கு
நீரே ஆடுகின்ற காலை என பொறுத்திருந்து பார்ப்பார்.
காலையா
சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய சிவகங்கை மாவட்ட துணைத் தலைவர் தொழில் அதிபர் விநாயகா வெல்டிங் உரிமையாளர் திருப்புவனம் நவாஸ் சார்பாக
மதுரை மாவட்டம் வெள்ளையூர் நாடு சீட்டிய திருப்பதி தேவர் அவர்கள் என்கின்றார்.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் அதே மதுரை மாவட்டத்தில் சென்ற இடமெல்லாம் சிறப்புகளை கட்டி வளர்ந்து கொண்டிருக்கின்ற அலங்காநல்லூர் மன்னர் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
காற்று வீசும் திசையெல்லாம் காலையில் என்ன வட்டம் கொண்டு எடுக்கும் ஜென்மம் எட்டு என்றாலும் அதில் எல்லாம் ஒன்றுடன் பிறக்க வேண்டும் என எண்ணி அக்கி உலர் முன்னே அள்ளி கொஞ்சி ஆண்டாண்டுகள் வளர்த்து ஆசையுடன் தட வயிற்றில் துளைத்து ஆட விட்டு ரசிக்கும் காலையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா. இல்லை தாய்ப்பால் வாசம் மாறும் முன்னே தமிழன் நான் என்று மார்கட்டி சொல்லி உன் தமிழுக்கு என் திமிரே நிகழ நாடுகின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலை சிறந்த காலை வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
அடே,
சப்ஸ்டியூட்ல கீழே உட்கார்ந்துருங்க, தயவு செய்து கீழே உட்கார்ந்துருங்க. அன்னைக்கு கமிட்டி அவரை உட்கார சொல்லுங்க. இந்த மஞ்சள் கலர் பீஸ்
அழைப்பினை ஏற்றி பட்டண விசாரணை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள அவனியாபுரம் ஏ கே ஸ்ரீ பிரதர்ஸ் அவர்களை விழாக்குழு சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கரிசல்குளம் குமார் சார்பாக பதினெட்டாம் குடி சுப்புராசேவர் நினைவாக நேதாஜி காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பெரிய புதுச்சேரி எம்எம்கே பாய் பிரதர்ஸ் குழு. அதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ஜி ஆர் கார்த்திக் துணையோடு கே புது சோழவன் சார்பாக பழைய பூசாரி மேயர் முத்து அவர்களது தமிழ் காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக வல்லவர் காலை துணையோடு தேனி மாவட்டம் மலவாயப்பட்டி டி வி கே வல்லவர் குழு வீரர்கள் தயாரிப்படுத்தி டீம் வந்துச்சாச்சு.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு.
சீரியர்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
கோவில் பாப்பாவுடைய அசோக் அவர்களுக்கு முன்னாடி ஓட்டி போராட்டம் சொல்லப்படுகிறார்கள்.
காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடம் நிறைவேறுகிறது. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மகாலட்சுமி மாட்டு தீவன வழக்கறிஞர் திவாகர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று.
சிறப்பு விடுதலை காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக இருக்கின்ற மாடுபிடி வீரர் முடக்காத்தான் காத்தான் ரமேஸ்வரர் எந்திரிச்சுங்க. காத்தான் ரமேஸ்வரர் காயப்பட்ட பசங்க பண்ணிங்க.
அண்ணே, ஃபர்ஸ்ட்
ரெண்டு பேரும் காயப்பட்டாலே ஒரு ஆளு, ரெண்டு பேரும் காயப்பட்டாலே ஒரு ஆளு. எதுக்கு அப்படி போறீங்க? ரெண்டு பேரும் காயப்பட்டாலே ஒரு ஆளு.
அண்ணே, விழா கமிட்டி போய் கூப்பிட்டு போனேன். சப்ஜெக்ட் வெளியே வந்துருங்க.
தம்பி தம்பி எங்க விக்கி திருப்பு.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய சிவகங்கை மாவட்ட துணைத் தலைவர் தொழிலதிபர் விநாயகர் வெள்ளிங்கர் சுந்தரையாளர் நவாஸ் சார்பாக
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சீட்டிய திருப்பதி தேவர் அருள்வில்லங்கம்.
அந்த காலையில் எப்படியும் அடக்கிய வீரர்கள் என்ற ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் மல்லாத்துறை சேர்ந்தவர்கள் இந்த துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்.
உட்கார சொல்லுங்க, உட்கார சொல்லுங்க, தயவு செய்து உட்கார சொல்லுங்க. என்ன இங்க சைடுல என்ன நடக்குதுன்னே தெரியல, பக்கம்லாம் தெரியல.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ரங்கராஜபுரம் கருப்பன் ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை புகழ் நஞ்சத்தேவன்பட்டி கணேஷ் கருப்பையா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசாக.
குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று, பொதுமு சுரேஷ் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, கே வி கந்தன் விழாக்குடி சார்பாக ஐநூத்தி ஒன்று காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
காலை சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணே அண்ணே எங்க வாங்க?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு
அண்ணே அவர் உட்கார வைங்க கமிட்டி,
அண்ணே உட்கார மாடு
தயவு செய்து உட்காருங்க. இல்லைன்னா மாடு கீழே குதிச்சு போய் கடைசி வாங்கி நல்லா விளையாடுறீங்க. மாடு நல்ல மாடு, டீம் நல்ல டீம்.
இரவு நடைபெற்று வருகின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு சேலம் மாவட்டம் கோலாபுரம் தங்கம்பாடி அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு வழங்கி வரவேற்கிறார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வீர தமிழர் வடமாடு பேரவை
துணைத் தலைவர் தொழில் அதிபர் விநாயகர் வள்ளிங்கர் சுருமையாளர் திருப்புவனம் புதூர் நவாஸ் சார்பாக
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சீட்டிய திருப்பதி தேவர் அவர்கள் வில்லங்கம் கார்
அந்த காலையில் எப்படியும் அடங்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வழங்கிக் கொண்டிருக்கின்றார்.
மல்லாத்துறை நண்பர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த அருமையான போட்டி பெறுவதற்கு காலையின் சிறந்த மாலை
சீக்கிரம் கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்தி நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார்.
யார் என்று பொறுத்திருந்து பார்க்க நேரங்கள் நெருங்கி
காலங்கள் கடந்து விட்டன.
இந்திய குருமன் தேவருக்கு பெருமை சேர்க்கிறமா?
மதுரை மல்லாத்து பிரதேசத்துக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஆறு பொறுத்திருந்து பார்த்த நேரம் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் ஆயிரம் வரலாறு கோவை காலை சிறந்த
நாளைய வரலாறு. வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
எல்லோரும் அமைதியாக
உற்சாகப்படுத்துங்கள்.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொல்ல ஒரு வீரம் தீராது என்பதற்கு இணங்க பாசா பாசிங்காபுரம் பூர்வ முடியாது எங்க ஊரு. அந்த முனியாண்டி சோழன் சாமி அருளாளர் திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது பாரு பக்கத்து ஊரு. திறந்தளிக்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா திறன் கொண்ட பொறுத்திருந்து பார்ப்பார்.
அடே அடுத்த மாடு அடுத்த டீம் வாரியாசு விட்டுருங்க. அறிவிச்சு ரொம்ப நேரம் ஆச்சு. அதற்கு அடுத்தபடியாக அடுத்து இதற்கு அடுத்தபடியாக கரிசல்குளம் குமார் சார்பாக பதினெட்டாம் குடி சுப்ராசேவர் நினைவாக நேதாஜி காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பெரிய முடிச்சேரி
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள பரிசு
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வீரர்களின் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலையா? துடிப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா?
நாட்டுக்கு பெருமை சேர்க்கிறவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறு பொழுது நாடு சீக்கிரம் கைப்பற்றி உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலைகள் விலகி விட்டன.
தற்சமயத்திலே ஆடு கிளம்பிய கம்மியமாக களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை வீர தமிழர் வடமாடு பேரவையுடைய சிவகங்கை மாவட்ட துணைத் தலைவர் தொழில் அதிபர் தொழிலதிபர் விநாயகர் அலிகள் சுமிதாயார் நவாஸ் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் மதுரை மாவட்டம் மதுரை நாடு சிட்டிய திருப்பதி ஒன்றாக
அந்த காலையிலே நாங்கள் எப்படி மருத்துவ வீரர்கள் உலகத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்களா
கடைசி லாஸ்ட் கடைசி
போட்டி போட்டி காலையின் சிறந்த
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
மதுரை மாவட்டம் வேலூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? அதே மதுரை மாவட்டம் Alanganallur ஒன்றியத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? யாரையா காலை ஏற்கலா போட்டி காலையின் சிறந்த காலை
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், துடிப்புமிக்க நண்பர்களா,
துடிப்பான காலையா ஆற்றல் மிக்க காலையா ஒரு காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
அறிவுமிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்க்கிறா.
அலங்காநல்லூர் முனியாண்டி கோவில் பூசாரி லோகு சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்திருக்கிறார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வீரர்கள் கடைசி லாஸ்ட் டூ மினிட்ஸ்.
கடைசி இரண்டு நிமிடம். போட்டியில நிறைய போட்டி மாடு டீமும் நல்ல டீமும் எல்லாம் அமைதியா இருக்கா? வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு CTN திருப்பதி தேவர் அவர்கள் வில்லங்கமான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
மதுரை மாவட்டம் மல்லாப்பு நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்களா, துடிப்புமிக்க நண்பர்களா, பெருமைகளா, ஐயா வந்த வீரமா,
துடிப்பான காலையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காலையா? சீரியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
நேரங்கள் நேர்ந்து விட்டனா,
பரிசுகளை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்களா, துடிப்புமிக்க நண்பர்களா,
துடிப்பான காலையா? வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது கடைசி வருகின்றார்.
கடைசி
சீரியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையா காலை என்கிறா, காலையா காலை என்கிறா, காலையா காலை என்கிறா. சுப்பிரமணிய தேவரை நடைபெற்ற சுற்றில் வீரத்தமிழர் வடமாடு சிவகங்கை மாவட்ட துணைத்